Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலபசரா. இன்றைக்கி தமிழ் இலக்கண தேர்வு நான்கு வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு ஐம்பத்தி மூணு கொஸ்டின்ஸ் வந்து முடிச்சிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து தமிழ் இலக்கண தேர்வு அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டை வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இன்னைக்கான முதல் கேள்வி ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், ஒருமை பன்மை பிழை இருந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதற்கு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக கொடுக்குறேன். ரெண்டு வீடியோ இருக்குது. அந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் உள்ள எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு போட்டு போயிட்டே இருந்து இருக்கலாம். ஓகே, இந்த கேள்வி பாருங்கள். இப்போ நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உயர்ந்தோர் தன்னை தானே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். சிறுவன் தமது கையில் புத்தகம் வைத்திருந்தான். நாய் தனது தலையை ஆட்டியது. குழந்தைகள் தன்னால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இதில் வந்து சரியான தொடர் வந்து என்னன்ட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாய் தனது தலையை ஆட்டியது தான் சரி. உயர்ந்தோர் தன்னை தானேன்னு வராது, தம்மை தாமே அப்படின்ட்டு வரும். ஓகேவா, இதெல்லாம் வந்து நான் போட்டிருக்கேன் அந்த வீடியோவில், அதில் வந்து செக் பண்ணிக்கோங்க. சிறுவன் தனதுன்னு வரும், தமதுன்னா வந்து ப்ளூரல் ஆயிரும். சிறுவர்களில் தான் தமதுன்னு வரும், இது தனதுன்னு வரும். குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றன. ஸோ இதில் வந்து இந்த இதுதான் வந்து முக்கியமானது. ஸோ நாய் தனதுங்கிறது சரிதான். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி வந்து சரி. அடுத்த ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் வந்து எது? இது படித்த ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, மாங்காய்கள் மட்டுமே வகு வடுபடுகின்றன. இப்போ இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ளூரல் இருக்குது. அப்போ இதில் வந்து என்ன வரும்? படுகின்றன தான் வரும். படுகிறதுன்னு வந்துடுது, தப்பு. ஓகேவா, ஸோ இதான் வந்து ஆன்சர். இதெல்லாம் வந்து நான் போட்டிருக்கிறது வீடியோவில் பாருங்கள், நல்ல டீட்டெயிலாக புரியும். நம்ம இப்போ டக்கு டக்குன்னு ஆன்சர் மட்டும் பார்த்துட்டு போவோம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நான் பாடம் பாடத்தை படித்தேன், நாம் பாடத்தை படித்தேன், நாங்கள் பாடத்தை படித்தான், நான் பாடத்தை படித்தான். இதில் வந்து எது வந்து சரி? இது நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, நான் பாடத்தை படித்தேன் அப்படிங்கிறது தான் வந்து என்னது சரியான விடை. ஒரு செகண்ட். ஓகே, அடுத்த கேள்வி, சொல் பொருள் பொறுத்துக. மறுப்பு, மடுத்து, வறுக்கை, தெங்கு, தேங்காய், பலாப்பழம், பாய்ந்து, கொம்பு. இதை சரியாக பொறுத்து ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே, ஆன்சர் சொல்லவா? இப்போ தெங்குனா வந்து என்னது? தேங்காய். அப்போ ஒன்று. வறுக்கை அப்படின்னா வந்து பலாப்பழம். ஓகேவா? ரெண்டு. இந்த ரெண்டு ஓரளவு தெரியும். மறுப்புனா பாய்ந்து, இல்லை மறுப்புனா வந்து என்ன பார்த்தீங்கன்னா கொம்பு. அடுத்தது மடுத்துனா பாய்ந்து. ஸோ ஆன்சர் வந்து four three two one, option C four three two ஒன்னுங்கிறது சரியான ஆன்சர். அடுத்தது சரியான பொருள் தரும் இணையை தேர்வு செய்க. இல்லை சரியாக உள்ள இணை வந்து எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பொக்கிசம் அப்படிங்கிறது செல்வம் அப்படிங்கிறது சரி. ஜாஸ்தி அப்படின்னா வந்து மிகுதின்னு அர்த்தம். விஸ்தாரம்னா பெரும் பரப்புன்னு அர்த்தம். சிங்காரம்னா அழகுன்னு அர்த்தம். ஸோ இந்த மூணுமே வந்து தவறாக வந்து மேட்ச் ஆயிருக்கு. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. பொக்கிசம் செல்வம்ங்கிறது தான் சரி. அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. நவிழல், வையகம், ஏற்றுக, தணல், உலகம், நெருப்பு, சொல்லல், செய்க. இதை பொறுத்து ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நவிழல் அப்படிங்கிறது சொல்லல், வையகம் அப்படிங்கிறது உலகம், ஏற்றுக அப்படிங்கிறது செய்க, தணல் அப்படிங்கிறது நெருப்பு. Three one four two, option D three one four டூங்கிறது சரியான ஆன்சர். அடுத்து இந்த ஒரு ஓர்லாம் வந்து நான் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டக்கு டக்குன்னு ஆன்சர் வந்து போட்டுடலாம். தெரியாதவங்க வந்து பார்த்துக்கோங்க. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இதை வந்து பிழைகளை திருத்தி சரியாக எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஓர். ஓகேவா? உயிரெழுத்துக்கள் முன்னாடி ஓர் வரும். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இது வந்து உயிர்மையை, அதனால ஒரு குளம் இருந்ததுன்னு வருது. அப்போ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆப்ஷன் பிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்தது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ச கரெக்டாக உள்ளது வந்து எதுன்னு சொல்லுங்க. அதாவது குறுந்தொகை ஒரு அழகிய இலக்கிய நூலாகும். ஒரு பாடல் மனிதத்தை உணர்த்துகிறது. இல்லை இந்த இடத்துல இந்த ஒரு ஓருக்கு மட்டும் எந்த இடத்துல கரெக்டாக வரும்னு பார்த்து சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி குறுந்தொகை ஓர்னு வரும். இது பாடல் உயிர்மை, அப்போ ஒருன்னு வரும். ஸோ ஓகேவா? ஸோ இதான் வந்து சரி. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்த சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் ஊரில் ஓர் அரசன் இருந்தான் அப்படிங்கிறது தான் சரியானது. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதுதான் வந்து சரியானது. உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? எவ்வகை தொடர்? ஆன்சர் உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யாருன்னு கேட்டாங்க. அப்போ என்னது இது? வினா தொடர். கரும்பு அப்படிங்கிறதுடைய கூட்டு பெயர் வந்து என்ன? ஆன்சர் கரும்பு அப்படிங்கிறது ஒரு கூட்டு பெயர் வந்து கரும்பு தோட்டம். அடுத்தது ஜெயகாந்தனுக்கு இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் பெற்ற விருது. ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் அப்படிங்கிறது நூல் பெற்ற விருது வந்து என்ன? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சோவியத் நாட்டு விருது. இதேமாதிரி அவருக்கு நிறைய விருது கொடுத்துருப்பாங்க, எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. தேவ துதும்பி அப்படிங்கிறது எந்த இசைக்கருவியின் வேறு பெயர்? ஆன்சர் தேவ துதும்பி அப்படிங்கிறது உரிமையோடைய வேறு பெயர். சொற்பொழிவு ஆற்றுவது போன்ற ஓசை வந்து எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொழிவு ஆற்றுவது போன்ற ஓசை வந்து அகவல் ஓசை. பராபரமை என்பதன் பொருள். நம்ம ராமலிங்கல் அடிகள்லாம் கிடையாது, ஆனால் இது ராமலிங்கல் அடிகளா தாயுமானவரா? அவங்க ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் வருவாங்க. ஓகேவா? பராபரமை அப்படிங்கிறது மேலான பொருளே. அடுத்த கலை சொற்கள் மிசைல் அப்படிங்கிறது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏவுகணை. அப்போ வானூர்தினா என்னன்னு பாருங்க, ஏவு ஊர்தினா வந்து என்னன்னு பாருங்க. எழுத்தாணி வந்து இதுக்கு சம்மந்தம் இல்லாதது. அப்போ மிசைல் மிசைல்னா ஏவுகணை, வானூர்தினா இது ஏரோப்ளேன் நினைக்க, ஏவு ஊர்தினா இது ஹெலிகாப்டர்னு நினைக்க. இந்த ரெண்டையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்ஃப்ராரெட் அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து என்ன? கலைச்சொல் இன்ஃப்ராரெட் ரேஸ். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் அப்படிங்கிறது அகச்சிவப்பு கதிர்கள், ஆப்ஷன் ஏ. குயில் கத்தும் என்பது மரபு வலு, குயில் கூவும் என்பதே மரபு. இதோடைய ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சரி. சரி, ஆ இந்த இருக்கா, கூற்று சரி, காரணமும் சரி, ரெண்டுமே வந்து சரி. அடுத்தது மதுரைக்கு சென்றார் வேற்றுமை தொகை. கூ எனும் வேற்றுமை உருபு இல்லை. நமக்கு இந்த மாதிரி கூற்றும் காரணம் சரியா தவறாலாம் கேட்க வாய்ப்புகள் இல்லை. ஓகேவா? இருந்தாலும் இதில் கொடுத்துருக்காங்கன்னு ஜஸ்ட் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் இலக்கணம் தானே, அதனால பார்த்து வச்சுக்கிட்டா நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதுவும் ரெ இப்போ கூ எனும் வேற்றுமை உறுப்பு இல்லையா? ஐயால் கூ இன்னது கண்ணு, கூ வந்து வேற்றுமை உறுப்பு தானே. ஆனால் இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொஸ்டின் சாரி ஆமாம் கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் கூற்றும் காரணமும் சரின்னு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கூ வந்து வேற்றுமை உறுப்பு தானே. மதுரைக்கு சென்றார் அப்படிதானே வரும். அப்போ வேற்றுமை தொகை சரி. இது கூ வந்து இது என்னன்ட்டு தெரிஞ்சவங்க வந்து ஆன்சர் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, அடுத்த கேள்வி. இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கினார். மன்னன் இடைக்காடனாரை அவமதித்தான். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் கரெக்டு. கூற்று காரணம் இரண்டும் வந்து சரி. ஓகே, ஸ்பீடாக பார்ப்போம். இருபொருள் தருக. நகை அப்படிங்கிறது என்ன? திங்கள் அப்படிங்கிறது என்ன? ஆன்சர் நகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புன்னகை, ஆபரணம், இந்த ரெண்டும் வந்து இது. திங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதத்தையும் நிலவையும் குறிக்கக்கூடியது. இருபொருள் தரும் தவறான இணையை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக. இடர், துன்பம், நெறி, வழி, பொன்னகை, அகிலன், அணிகலன், வாயு, நெருப்பு. இதில் வந்து தவறான இணை வந்து எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வாயு நெருப்புங்கிறது தவறானது. இது காற்று ரிலேட்டடானது, இது நெருப்புன்னு போட்டிருக்கு தவறு. இந்த மீதி எல்லாம் வந்து கரெக்டு தான். இடர், துன்பம், பொன்னகை, அணிகலன், ந நெறி, வழிங்கிறதெல்லாம் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கல்வி வளர்ச்சி நாளுங்கிறது இங்கே எதில் வரும்? அண்ணாவோட பிறந்த நாளா, அம்பேத்கர் அம்பு அப்துல் கலாம் பிறந்த நாளா, விவேகானந்தர் பிறந்த நாளா, காமராசர் பிறந்த நாளா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, காமராசர் பிறந்த நாள், ஜூலை பதிமூணா அதான் நினைக்கிறேன். டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக வந்து கொண்டாடப்படுகிறது. பந்தர் அப்படிங்கிறது வந்து இங்கே எங்கே வரும்? முற்றுப்போலியா, இடைப்போலியா, கடைப்போலியா, முதற்போலியா? பந்தர் அப்படிங்கிறது என்னது? பந்தல் அப்படிங்கிறது தான் பந்தல் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ அந்த கடைசி எழுத்து தான் மாறி இருக்கு. ஸோ இதோடைய ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் சி, கடைப்போலி. இணைப்புச் சொல் அடிப்படையில் பொருந்தாததை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் எது வந்து இணைப்புச் சொல் இல்லை? அதனால், அவனால், அதுபோல, எனவே. இதில் எது வந்து இணைப்புச் சொல் அல்ல?
ஆன்சர் வந்து அவனால். இது வந்து இணைப்புச் சொல் கிடையாது. அதனால், அதுபோல, எனவேலாம் வந்து இணைப்புச் சொற்கள் தான். சரியான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி வாக்கியத்தை அமைக. நாளை புயல் கரையை கடக்கிறது, மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். இதில் வந்து எது வந்து சரி? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாளை புயல் கரையை கடக்கிறது, எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். இதுதான் வந்து சரி. இது வந்து சரி மாதிரி தான் இருக்கும். நாளை புயல் கரையை கடப்பதால் மீனவர் கடலுக்கு செல்ல வேண்டாம் அப்படிங்கிறது சரி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கிடையாது, இதுதான் சரி. இந்த ஏனிலைங்கிறது கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். நாளை புயல் கரையை கடக்கிறது ஏன்னு நம்ம கேள்வி கேட்கக்கூடாது, அது கரையை கடக்குது, அதனால ஏன்னு கேட்க மாட்டோம். அதனால அந்த இடத்துல ஏனெனில் வராது. இந்த கரையை கடக்க போவதால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி இருக்குது சென்டென்ஸ், அப்போ இதுவும் கிடையாது. இதுதான் வந்து ஆன்சர். இது வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஒரு நாள், இல்லைன்னா நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய பேர் நல்லா வீடியோ போட்டிருக்காங்க, அதை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அங்கு, இங்கு, எங்கு, உண்டு. இதில் எது வந்து சரியான வினாச்சொல்? ஆன்சர் வந்து எங்கு, எங்கு செல்கிறாய் அப்படிங்கிறது சரியான வினாச்சொல். வட்டார மொழி எனப்படுவது? ஆன்சர் வட்டார மொழி எனப்படுவது யாது? தமிழரின் வீர விளையாட்டு டேஷ். ஆன்சர் தமிழரின் வீர விளையாட்டு எது? டேஷ் சொற்களை பேச வேண்டும். ஆன்சர் எத்தகைய சொற்களை பேச வேண்டும், யாரால் சொற்களை பேச வேண்டும், எவை சொற்களை பேச வேண்டும், எதனால் சொற்களை பேச வேண்டும்லாம் நீங்கள் போட்டு பார்த்தாலே தப்புன்னு தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் சரி. ஒரு சில இதுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இந்த இதுக்கும் இந்த இதுக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம படிச்சிருந்தால் தான் போட முடியும். வட்டார மொழி எனப்படுவது எவை, அவை, யாவை, இந்த இதெல்லாம் கொஞ்சம் குழப்பம். ஓகேவா? யாதுங்கிறது தான் சரியானது. அது நம்ம நல்லா படிக்கணும் அந்த இடம்லாம். பொருத்தமான காலம் வந்து அமைத்தல். இல்லை எந்த காலம் வந்து பொருத்தமாக இருக்குன்னு நம்ம சொல்லணும். ஆங்கிலேய படைகள் மலை மலேயாவில் ஜப்பானியரிடம் சரண் அடைகிறது. ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரண் அடைந்து கொண்டிருக்கிறது. இது கொண்டிருக்கிறது வந்து பாருங்க நிகழ்காலம், ஆனால் இவங்க இறந்த காலம் கொடுத்துருக்காங்க. அப்போ இது தப்பு. ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரண் அடையும். சரண் அடையும்னா இது ஃபியூச்சரில் இருக்குது. ஓகேவா? இது எதிர்காலத்தில் இருக்குது சரண் அடையும்ட்டு. ஆனால் இவங்க நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரண் அடைந்தன, இது இறந்த காலம். இது வந்து இறந்த காலம் கொடுத்துருக்காங்க. அப்போ இது சரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரண் அடைகிறது. ஓகேவா? சரண் அடைகிறதுனா இது வந்து கிட்டத்தட்ட நிகழ்காலம் மாதிரி தான். ஓகேவா? அப்போ இது நிகழ்காலத்தில் வரும். ஆனால் இவங்க எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து தப்பு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. இப்போ நடந்தான் அப்படிங்கிறது எந்த காலத்தை வந்து குறிக்கும்?
ஈஸியான கேள்வி. ஆன்சர் நடந்தான் அப்படிங்கிறது இறந்த இறந்த காலத்தை குறிக்கும். நடக்கிறான் அப்படிங்கிறது நிகழ்காலத்தை குறிக்கும். நடப்பான் அப்படிங்கிறது எதிர்காலத்தை குறிக்கும். கார்காலம்ங்கிறது காலத்திலே கிடையாது. இது வந்து இது இயற்கையோடையது. இரு சொற்களின் சரியான புதிய சொற்களை தேர்வு செய்க. ரெண்டு சொல்லை இணைச்சு ஒரு சொல்லை வந்து உருவாக்கணும். இதை வந்து நீங்கள் ஆப்ஷனை படித்தாலே வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து தெரியும். ஒரு பத்து செகண்ட் தாரம் படித்து சொல்லுங்கள். ஆன்சர் சொல்லவா? சிட்டுக்குருவி, இது ஒன்று. சிட்டுக்குருவிங்கிறது ஒன்று. ஓகேவா? அடுத்த மா விலை, மா விலை, மா கூட்டல் இலை, மா விலை, இது ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேன் கூடு. ஓகேவா? இது வந்து மூணு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சிட்டுக்குருவி, மாவிலை, தேன் கூடுங்கிறது சரி. மீன் இதெல்லாம் படித்து பாருங்க, கரெக்டாக வராது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மாமலர், மாமரம், மாச்சிட்டு, மாமுட்டை, எது சரி? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மாமரம்ங்கிறது சரியான ஆன்சர். ஓகேவா? மாமரம்ங்கிறது சரியான ஆன்சர். அடுத்தது வழ வழக்கு சொல்லை கண்டுபிடி. நாய் ஊளையிடும், நாய் கத்தும், நாய் அழும், நாய் குரைக்கும். இதில் வந்து எது வந்து சரியானது? ஈஸியானது, நாய் குரைக்கும்ங்கிறது சரியானது. அடுத்த பேச்சு வழக்கு சொற்கள் அற்ற பழமொழியை தேர்வு செய்க. அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. அள்ளுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். இது நீங்கள் படித்தாலே உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிடும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டாலும் கெதி இல்லை, கெதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை, இது தப்பு. அள்ளுறவன் பக்கம் தான் அழுகிறவன் அப்படிங்கன்னா அள்ளுறவன் தப்பு. அமாவாசைக்கு அமாவாசைன்னு போட்டிருக்காங்க. அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம்ங்கிறதான் சரியானது, பேச்சு வழக்கில் உள்ளது. சரி, எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் பொருத்தமானதை தேர்வு செய்க. உங்க ஊருக்கே, வெரசா, மூணு வயசு, இருக்குது. இல்லை சரியானது வந்து என்ன? இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்று ரெண்டு சரிமா இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்மாக கரெக்டுன்னு எது தோணுது? ஆன்சர் சொல்லவா?
ஹலோ, இப்போ நான் ஆன்சர் சொல்லவா? மூணு வயசு அப்படிங்கிறது என்னது? மூன்று வயதுன்னு வருமா? ஸோ இதுதான் வந்து சரி. மீதி எல்லாம் வந்து உங்களுக்கு டவுட் ஆகும். வெரசா அப்படிங்கிறது விரைவாகன்னு வரணும். இது இருக்குதுன்னு வராது, இருக்கிது அப்படின்னு வரும். இருக்கு அப்படிங்கிறது தான் வரும். உங்கள் ஊருக்கே, இப்போ உங்கள் ஊருக்கு இந்த மாதிரி இது வந்து இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு. உங்கள் ஊருக்கேன்லாம் கிடையாது, உங்கள் ஊருக்கு அப்படின்னு தான் வரும். ஸோ கரெக்டாக உள்ளது இதுதான். மூணு வய மூணு வயசு மூன்று வயது. சரியான நிறுத்தற் குறியிடப்பட்ட தொடரை தேர்க. இதோடைய ஆன்சர் இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். ரொம்ப டவுட்டாக இருந்தால் இந்த மாதிரி பெருசாக உள்ளது கரெக்டாக தான் இருக்குன்னு போட்டுருங்க. இப்போ அந்தோ அப்படிங்கிறதுல ஏதாட்டும் ஆச்சரியக்குறி இருக்கணும். இயற்கை அழிகிறதே, இதெல்லாம் வந்து ஒரு வியப்பு சொல் மாதிரி வருது. அப்போ ஆனால் இதில் கேள்விக்குறி போட்டிருக்காங்க, அப்போ இது கிடையாது. தமிழினின் தமிழின் இனிமைதான் என்ன, என்னே என்னேனா இது ஆச்சரியக்குறி மாதிரி இருக்குது, இங்கே கேள்விக்குறி போட்டிருக்காங்க, அப்போ இதுவும் கிடையாது. குழந்தை நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடி வா என்று பாடியது. ஓகேவா? இது வந்து இதுவா இல்லைன்னா இதுவான்னு தோணும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இது கரெக்டாக இருக்குது மாதிரி இருக்கிறதுனால இதை போடுங்க. இல்லைன்னா நல்ல நிறுத்தல் குறியீடு படிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா கெஸ்ஸிங் இல்லைன்னா இப்படி தான் போடணும். நான் ஒன்றும் நிறுத்தல் குறியீடுகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்க்கல, அதனால் எனக்கே ஒரு சில டவுட் இருக்குது. ஆனால் சொல்கிற ஆன்சர்லாம் கரெக்டு தான். அடுத்தது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்கள். ஆன்சர் சொல்லவா? தமிழின் தமிழின் இனிமை தான் என்ன என்ன இல்லை பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி கொடுத்ததான் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே வந்து ஆச்சரியக்குறி வரும்னா கரெக்டாக. கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும், இதில் கேள்விக்குறி எதுக்கு வந்திருக்கு? வரக்கூடாது, அப்போ இது தப்பு. சேக்கிழார் எழுதிய நூல் எது? இதில் கேள்விக்குறி வரணும், இதில் ஆச்சரியக்குறி வந்திருக்கு, இது தப்பு. அந்தோ இயற்கையின் அழிகிறதே, அழிகிறதே அப்படின்னா ஏதாட்டும் ஆச்சரியக்குறி மாதிரி போடணும், அது போடல, அப்போ இதுவும் தப்பு. ஸோ சரியானது வந்து இதுதான். அடுத்தது சோழ நாடு என்பதன் மருவு பெயர். ஆன்சர் வந்து என்னது? சோ நாடு. ஆப்ஷன் ஏ சோ நாடுங்கிறது கரெக்டு. இதில் பாருங்க, உதகமண்டலத்தோட மருவு பெயர் வந்து கேட்டிருக்காங்க.
ஒரு நிமிஷம். இப்போ இதுக்கு வந்து உதகமண்டலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஊட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆன்சர் வந்து உதகைன்னு தான் வரும். ஓகே, ஆ இப்போ இந்த இருக்கா ஊர் பேரில் மருவி. இப்போ கோவைங்கிறது என்னது? கோயமுத்தூர். கோயமுத்தூருக்கு கோவை. மன்னார்குடிக்கு வந்து மன்னை, சைதாப்பேட்டைக்கு சைதை. இப்போ ஊட்டி உ உதகமண்டலத்துக்கு இருக்குல்ல, இதோட மருவு பேர் வந்து என்ன வரும்? உதகைன்னு தான் வரும். ஆனால் இவங்க ஊட்டின்னு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா உதகைக்கும் ஊட்டின்னாலும் ஒன்று தான். ஓகேவா? அதனால இவங்க சுற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து சரின்ட்டு நம்ம எடுத்துக்கிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. அடுத்த மருவு பெயர் பொருத்தமான இணையை தேர்வு செய்க. புதுச்சேரி, புதுவை, திருநெல்வேலி, வேலி, நாகூர், நாகை, கோயம்புத்தூர், புத்தூர். இதில் வந்து எது சரி? இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே தெரியும். ஓகேவா? பு புதுச்சேரிங்கிறது புதுவை வந்து சரி. திருநெல்வேலினா நெல்லைன்னு வரும். நாகப்பட்டினம் அப்படிங் நாகை அப்படிங்கிறது நாகப்பட்டினம். கோயம்புத்தூர் அப்படிங்கிறது கோவை. அடுத்தது கையில் மிச்சமுள்ள தங்க கட்டி வெயிட் குறைவானது. வெயிட் என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல். இந்த இதில் என்ன வெயிட்னா என்னன்னு வருது. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இத்தொடரில் வந்து வெயிட்டுடைய இணையான தமிழ் சொல்ங்கிறாங்க. இங்கே வந்து தங்க கட்டிங்கிறாங்க. தங்க கட்டியே நம்ம எடையில சொல்ல மாட்டோம். ஓகேவா? கிராமில் தானே சொல்லுவோம். இப்போ இதோடைய ஆன்சர் வந்து என்னது? சரி, தங்க கட்டி. தங்கத்தை கிராமில் சொல்லுவோம். இங்கே தங்க கட்டி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து எடை தான். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி எடை. அதே தங்கம் அப்படின்னு கொடுத்து அதோட வெயிட்னா கிராமில் சொல்லியிருப்போம். Compact disc, readymade dress. Answer வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு, ரெடிமேட் ட்ரெஸ் அப்படிங்கிறது ஆயத்த ஆடை. ஓகேவா? இதான் வந்து சரியானது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாற்பத்தி ஏழு கேள்வி பார்த்துருப்போம் ஐம்பத்தி நாலுலேருந்து. அப்போ ஏழு நாற்பத்தி ஏழு கேள்வி பார்த்துருப்போம். நாற்பத்தி ஏழு கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.